1 சாமுவேல் 12 அதிகாரம் 24 வசனம் வாசிங்க. அங்க என்ன சொல்றாரு? மகிமையான காரியங்களை தேவன் நமக்கு செய்திருக்கிறாரு, அதை நினைவு பாருங்க. வாசிங்க.
நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள்.
ம் ம்
அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள்.
என்னையாவது இன்னையிலேருந்து நீங்களும் சரி நானும் சரி எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? படுக்க போறதுக்கு முன்னாடி அவர் மகிமையான காரியங்கள் நமக்கு செய்திருப்பார், பாதுகாத்திருப்பார். இந்த காரியங்கள் எல்லாம் என்ன செய்யணுமா? வேதம் சொல்லுது, சிந்தித்து பார்க்கணும். வேற நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம், நீங்க சிலுவையை தூக்காண்டாம், நீங்க சிலுவையில் அறையப்பட வேண்டாம், சிந்திச்சு பாருங்கிற வேதம் சொல்லுது. சிந்திச்சு பாருங்க. எதை சிந்திச்சு பார்க்கணுமா? நாளைக்கு அடுத்தவனுக்கு எப்படி வேட்டு வைக்கணும்னு சொல்லி அதை சிந்திச்சு பார்க்கல. உங்களை ஆண்டவர் பாதுகாத்ததை நீங்க சிந்திச்சு பார்க்கணும். மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 2வது வசனம் வாசிங்க. அங்க என்ன தெரியுமா? சிந்திச்சு பார்க்காம இருந்தா சாபம் உங்களுக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. புதுசா இருக்கும் உங்களுக்கு வாசிக்கும் போது.
நீங்கள் கேளாமலும் என் நாமத்துக்கு மகிமை செலுத்தும்படி இதை சிந்தியாமலும் இருந்தால்,
என் நாமத்திற்கு மகிமையை நீங்கள் செலுத்தாமல் இருப்பீர்களே ஆனால், இதுவரைக்கும் உள்ள பிரசங்கம் கேட்டீங்களா? இதுவரைக்கும் பிரசங்கம் பண்ணனே, அந்த பிரசங்கத்தை நீங்க கேட்காமலும் நீங்க தேவனுடைய நாமத்துக்கு மகிமை செலுத்தாமலும் இருந்தா உங்களுக்கு சாபம் நிச்சயம், ஆசீர்வாதமே சாபமா மாறிடும். இதுவரைக்கும் அனுபவிக்கிறீங்க ஆசீர்வாதம், அதே எடுக்கப்பட்டு போய் சாபமா வந்துடும். வாசிங்க.
நீங்கள் கேளாமலும் என் நாமத்துக்கு மகிமை செலுத்தும்படி இதை சிந்தியாமலும் இருந்தால்,
சிந்தியாமலும் இருந்தா. அப்ப சிந்திக்கிறது எவ்வளவு முக்கியங்கிறத பாருங்க. எவ்வளவுதான் நான் கத்துனாலும் அது இன்னையோட முடிஞ்சு போயிடும். நீங்க கொஞ்சம் உள் வாங்குங்க. சொல்லக்கூடிய வசனங்கள் எல்லாம் என்னுடையது இல்லை, அது ஆண்டவருடைய வார்த்தை. அப்ப இந்த வார்த்தைகளை தான் நான் சொல்றேன், அதை உள் வாங்குங்க. வேதம் சொல்லுது சிந்திக்கணுமா? எதை சிந்திக்கணுமா? அவர் உங்களுக்கு செய்த மகிமையான காரியங்களை, அவர் உங்களுக்கு செய்தான பாதுகாவலை, அவர் உங்களுக்கு செய்தான சுகமாகுதலை, அவர் உங்களை குடும்பத்துக்கு செய்தான நன்மைகளை, நீங்க இதை என்ன செய்யணும்? இந்த மகிமையான காரியங்களை நீங்க சிந்திச்சு பார்க்கணுமா? வாசிங்க.
நீங்கள் கேளாமல் என் நாமத்துக்கு மகிமை செலுத்தும்படி இதை சிந்தியாமலும் இருந்தால், நான் உங்களுக்குள்ளே சாபத்தை அனுப்பி
பாருங்க, சிந்தியாமலும் இருந்தா நான் உங்களுக்கு சாபத்தை கொடுப்பேன். சாபத்தை அனுப்பி
உங்கள் ஆசீர்வாதங்களையும் சாபமாக்குவேன்.
எவ்வளவு பெரிய பயங்கரமான வார்த்தை பாருங்க. அது வரைக்கும் அனுபவிக்கக்கூடியதான ஆசீர்வாதத்தையே அப்படியே என்ன செய்திருவேன்? சாபமா மாத்திருவேன். அப்ப நன்றி உணர்வு இல்லாதவங்களாக சாட்சி சொல்ல வேண்டிய காரியங்களை தைரியமா சாட்சி சொல்லாம, தேவ நாம மகிமைக்குன்னு சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லாம நீங்க எல்லாமே அமுக்கி உள்ள வச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த ஆசீர்வாதம் எல்லாமே உங்களை விட்டு எடுக்கப்பட்டு போயிடும், பரிதாபமா இருக்கும். இந்த வார்த்தை எனக்கு பயமா இருந்துச்சு. ஆசீர்வாதம் அப்படியே சாபமா மாறிடும்.
ஆம், நீங்கள் அதை சிந்தியாமற் போனதினால் அவைகளை சபித்தேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
சபித்தேன் என்று ஆண்டவர் சொல்ற. எபிரேயர்கள் நிருபம் சொல்லுது, இவ்வளவு காரியங்களை நீங்க கேட்டீங்களே, இந்த கேட்ட காரியங்களை விட்டு இனி மாறிடாதுங்க. இது முக்கியமான கேட்கிறதுல மட்டும் நம்ம இல்லாம நம்ம எப்படி இருக்கணும்? செயல்படுத்தக்கூடியவங்களா இருக்கு. இதுதான் இதுல உள்ள கணக்கு.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஸ்தோத்திரம் எவ்வளவு முக்கியம், அது எவ்வளவு முக்கியம்னா அது அவ்வளவு முக்கியம். கிருபை உங்களுக்கு கிடைக்கணும்னு. இல்லை அதை அலட்சியப்படுத்துனீங்கன்னா இருக்க ஆசீர்வாதம் போயிடும். உள்ளவனுக்கு இன்னும் கொடுக்கப்படும், இல்லாதவனுக்கு இருக்கிற எடுக்கப்படுமா? வேதம் தான் சொல்லுது. அப்ப அதே போல உங்க ஆசீர்வாதமே கூப்பிட்ட உடனே பதில் தருவார் தெரியுமா? அந்த கிருபையை எடுபட்டு போயிடும், சாபமா மாறும். நான் உங்களை சபிச்சேன். 146வது சங்கீதம் 1-2 வசனத்தை வாசிங்க.
அல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை துதி.
அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? முதல்ல வாசிக்கும் போது என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று சொல்லப்பட்டிருக்கு. இங்க சங்கீதக்காரர் அதான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? அல்லேலூயான்னு சொல்லி முதல்ல சொல்லிட்டார். அல்லேலூயா.
என் ஆத்துமாவே கர்த்தரை துதி.
என் ஆத்துமாவே நீ கர்த்தரை துதி.
நான் உயிரோடு இருக்க மட்டும் கர்த்தரை துதிப்பேன்.
எப்படியா? இன்னைக்கு ஒரு நன்மை கிடைச்சிருக்கோம், நாளைக்கு ஒரு கஷ்டம் வரும், அந்த நேரம் முறுமுறுக்க கூடாது. நான் உயிரோடு இருக்கும் மட்டும் துன்பம், நெருக்கம், சோதனை உண்டு. மனுஷ வாழ்க்கை ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்க முடியும். இப்போ எல்லாருமே ஒரு கம்ஃபர்டபுள் சோனில் இருக்க விரும்புகிறோம். ஒன்றும் வந்துடக்கூடாது, ஒன்றும் வந்துடக்கூடாது. ஆனால் அது இல்லை, நம்முடைய வாழ்க்கை நெருக்கம் நிறைந்த வாழ்க்கை, கிறிஸ்தவ வாழ்க்கை நெருக்கம் நிறைந்த வாழ்க்கை. ஆனால் ஆண்டவர் எதை விரும்புகிறாரு? என் ஆத்துமாவே, உன் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரி. எது வரைக்கும் ஸ்தோத்திரிக்கணுமா? நீ சாகுற வரைக்கும். எது வரைக்கும் ஸ்தோத்திரிக்கணுமா? ஆண்டே வருகை வரைக்கும். எது வரைக்கும் ஸ்தோத்திரிக்கணுமா? நீ இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும். நீ நான் உயிரோடு இருக்க மட்டும்.
நான் உயிரோடு இருக்க மட்டும் கர்த்தரை துதிப்பேன். நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன்.
பாருங்க, நான் இருக்கிற வரைக்கும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன்.